ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கு என்னென்ன பேக் பண்ணணும்னு பார்க்கலாங்களா? பிடிக்கரணையும் மொச்சக்கொட்டையும் போட்டு தாங்க காரக்குழம்பு செய்ய போகிறோம். நம்ம கிழங்கு வகையிலே பிடிக்கரணை ரொம்ப ஹெல்த்தியானதுங்க, கண்டிப்பாக எடுத்துக்கலாம். நம்ம அது வந்து எந்த வாயுவும் இல்லாதது. நம்ம வந்து பூண்டும் சின்ன வெங்காயமும் போட்டு வதக்கிட்டு நம்ம குழம்பு வந்து கூட்டி அதில் கொதிக்க வச்சிடலாம். இப்போ வந்து ஓவர் நைட் ஊற வச்ச மொச்சக்கொட்டையை வேக வச்சு எடுத்துக்குவோம், 3 சவுண்டு வச்சு. அப்புறம் இந்த கருணக்கிழங்கையும் ஒரு 3லேருந்து 4 சவுண்டு வச்சு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளார நம்ம தொட்டுக்க ரெடி பண்ணிடலாம். முட்டைகோஸ் பொரியல் தாங்க இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். அது ஒரு பக்கம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ குழம்புல வந்து நம்ம வேக வச்ச மொச்சக்கொட்டையும் இந்த கிழங்கையும் வேக வச்சு அதை நல்லா தோல் உரித்து கட் பண்ணி குழம்புல சேர்த்துட்டோன்னு வைங்களேன், அருமையான மொச்சக்கொட்டை கருணக்கிழங்கு குழம்பு ரெடி ஆகிடும். இதுக்கு வந்து வடகம் போட்டு தாளிச்சோன்னு வைங்களேன், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து தொட்டுக்கையும் ரெடி ஆகிடுச்சு, இதுவும் ரெடி ஆகிடுச்சு. ஆனால் இன்றைக்கி ப்ரோட்டீனுக்கு என்ன சேர்த்துக்க போகிறோம்னா பன்னீர் எடுத்துக்க போகிறோம். பன்னீர் இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு புதினா, பச்சை மிளகா, வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு ஒரு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி அதை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க பன்னீரை நல்லா முக்கி எடுத்து ஃப்ரை பண்ணணும்னு வைங்களேன், அருமையான பன்னீர் ஃப்ரை ரெடி ஆகிடும். இன்றைக்கி சூப்பரான லஞ்சுக்கு வந்து பன்னீர் ஃப்ரையும் சேர்த்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து டிஃபனுக்கு வந்து அடையும் குழம்பும் தான். இப்போ லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணிடலாங்களா? சாதம், காரக்குழம்பு, பன்னீர் ஃப்ரை, முட்டைகோஸ் பொரியல், அப்புறம் வந்து மோர் மிளகா போட்ட தயிர். சூப்பரான லஞ்ச் ரெடி ஆகிடுச்சு.